Hello friends, welcome back to Pranesh real estate. Dindigul to Madurai போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சின்னாளபட்டின்ற ஊருக்கு பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, போர் மற்றும் இலவச மின்சாரத்தோட நம்மளுக்கு வந்து விலை கம்மியாக நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பையர்ஸ் மேக்ஸிமம் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விலையோ இல்லை லொக்கேஷனோ இல்லை இந்த இடத்தோட ஏக்கர் ஏக்கர் எத்தனை ஏக்கர் இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரிய மாட்டுது. திரும்ப ரிட்டன் நீங்கள் கால் பண்ணி கேட்குற அளவுக்கு இருக்குது. மேக்ஸிமம் பையர்ஸ் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறதுக்கு காரணமே இடம் வாங்குன்ற ஒரு ரீசனுக்காக தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே தெரியும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அக்ரிலேண்ட்ஸ் தேரவங்களுக்கு வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோக்களை பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் விவசாய நிலம். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அம்பாத்துறை இருக்குது பார்த்தீங்களா. அம்பாத்துறை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஊரடியில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு செல்லக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு பதினஞ்சு அடி மண் பாதை ஒன்று வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து போகிற அளவுக்கு நம்மளுக்கு பைக் போகக்கூடிய ஒரு பாதையுமே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பாதை இருக்குது. நம்ம கார் போகக்கூடிய பாதையும் ஒரு தார் ரோட்லேருந்து கார் கார் வழியாக போய்க்கலாம். ஊருக்குள்ளேருந்து போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்லேயே போய்க்கலாம், நடந்து போய்க்கலாம். தோட்டத்துக்கு நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஊரை ஒட்டி தான் இருக்குது. மொத்தம் ஒன்றே முக்கால் ஏக்கரு சரிங்களா. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. போர் சர்வீஸ் இருக்குங்க. சர்வீஸுமே இப்போ கண்ணு ரன்னிங்கில் தான் இருக்குது. நீங்கள் அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்கள் சுத்தம் பண்ணணும். நீங்கள் ஜேசிபி விட்டு பூரா க்ளீன் பண்ணிவிட்டு ரொட்டேட்டர் வச்சு உழுதுட்டு நீங்கள் எல்லா விவசாயம் எந்த விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள கல் கால் போட்டிருக்காங்க. பத்தடி கல் பார்த்துருக்கீங்களா? இது போல் திராட்சை பந்தல் போடுறதுக்காண்டி இதுக்கு முன்னாடி போட்டிருந்த கல் கல் கால் ஃபுல்லாகவே ஒரு அஞ்சு லட்ச ரூபா மதிப்பு இருக்கும். இந்த கிட்டத்தட்ட ஒரு இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றே முக்கால் ஏக்கருமே கல் ஊண்டி வச்சுருக்காங்க. உள்ளே போகிற செடி சத்தியமாக கிடக்கு, முள்ளுமாக கிடக்கு. இதை க்ளீன் பண்ணி நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான இடம். நல்லா ரீசேல்ஸும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ஆறு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு தென்னந்தோப்பு காட்டேன் பார்த்தீங்களா. தென்னந்தோப்பு ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் இப்போ தாங்க முடிஞ்சிருக்கு. அது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துக்கு இருபத்தாறு ரூபா சொல்கிறாங்க. அந்த இடம் முடிஞ்ச இடம் வந்து எம்டி லேண்டு தான். போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது, வெறும் எம்டி லேண்டு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் போர் இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னா இது போரு. அதே மாதிரி சர்வீஸுமே காமிப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள்.
நீங்கள் வாங்கி க்ளீன் பண்ணி ரீசேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் தான் அதிகம். நம்ம வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம். சின்னாளபட்டி லைனில் ஃபுல்லாகவே ஒரு மூணு இடம் திராட்சை தோட்டம் போட்டிருப்போம். அதுபோல் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சிறுமலைக்கு பேக் சைடு வரனால இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் தான் அதிகம். இப்போ இந்த இடமே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த சுற்றிக்க பார்த்தீங்கன்னா வெறும் திராட்சை தோட்டம் தான். வீடியோ உங்களை காமிக்கலை, நீங்கள் வீடியோ நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள், உங்களுக்கு இடம் வந்து எப்படி இருக்குன்றது தெரியும். சரிங்களா? இது வந்து மீட்டர் பாக்ஸு சொன்னேன்ல, ஃப்ரீ சர்வீஸ். இது ஃப்ரீ சர்வீஸுங்க. போரையும் காட்டியிருப்பேன். மொத்தம் போரு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. ஒன்றே முக்கால் ஏக்கர், ஏக்கர் இருபத்தாறு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள், விலை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள், இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். இதுக்கு பாதை வசதியும் இருக்குது. தார் ரோட்டில் வந்துக்கலாம். இடத்த சுத்தம் பண்ணி நீங்கள் அப்படியே ஒரு திராட்சை பந்தல் ரெடி பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும். நேரடியாக வந்து இடத்த விசிட் பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நான் விலை குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது கூடுதல் தகவல் இல்லை டீட்டெயில்ஸு எது வேணும்னாலும் சரி, நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நேரடி சிட்டிங் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலைன் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.